வெடி வெடிக்க போலாமா?
எஸ், போகலாம்.
நைட்டு வெடி வெடிக்க போகிறோம். பகலில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ.
நான் கம்மல்ல போட்டுருக்கேன்.
ஸோ பார்ட் 2 இன்னைக்கு வந்து நைட்டு வந்து நம்ம எவ்வளோ வெடி இருக்கோ எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு நல்லா தூங்கி எந்திரிப்போம், சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஸோ பார்ட் 2 வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாருங்க. எஸ்,
எல்லாரும் வேற வேறு ட்ரெஸ் போட்டிருக்கோம். என்னடி தங்கம் தூக்கணுமா?
நிச்சு மட்டும் வேற ட்ரெஸ்,
ஸோ தர்சனம் தூக்க சொல்கிறாப்புல. இன்னைக்கு வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பாருங்கள். எல்லா வீடியோ வெடிக்கிறோம் இன்னைக்கு. எல்லாம் நான் மட்டும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல, அருளெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மேடம்லாம் வந்து அவங்க புது ட்ரெஸ் எடுத்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் அதே தான், ஏன்னா நாளைக்கு கோயில் போகிறனால. ஸோ சரி, ஆமாம், அதனால அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ஓகே, வீடியோ போயிட்டு பார்க்கலாமா?
வீடியோக்குள்ள
போகலாம். தம்பிக்கு அவுட்ஃபிட் எப்படி இருக்கு?
தர்ஷா பாரு, ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் சொல்லு.
நல்லா இருக்கா? சொல்ல மாட்டேன். தம்பிக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். பட் அதனால் இன்னைக்கு இது எவ்வளோ ரேட்டு தெரியுமா? அன்றைக்கி வீட்டில் காமிச்சோம், 2300 என்னமோ வந்துச்சு.
2300.
இது நல்லா இருக்கா தர்ஷா?
அழகு பெருசா இருக்கான்.
சூப்பராக இருக்குடா, செம்மையாக மாடலாக இருக்கு.
அடிசி
ஓகேடி, இறக்கி விடுவானே. ஓகே, வெடி வைக்கிறியா? அப்படியே வெடி வைக்கிறியான்னு கேட்டேன்.
இல்ல.
பயந்தாங்கோலி.
வச்சுட்டேனா?
வைக்கல, வையி வையி. ஆ வச்சு தெரியுமா? எப்படி தச்சா? நல்லாக்கா? சூரியன் இருப்பது கிழக்கு.
பயந்துட்டாரு தாத்தா.
என்னப்பா வேஸ்ட் பண்ணிட்டியா?
என்ன
என்னாச்சு?
மச்சான் இங்க வைக்காதீங்க, பறந்துருது.
ஏன் இப்படி மல்லாக்க வைக்காவே?
எப்பா வேட்டையை தள்ளி உள்ள
மாமா பறந்துரும். இது பறக்கும் டக்குன்னு, எங்கிட்டு போனே தெரியாது அது.
அந்த ராக்கெட் வெடி தாண்டா பறக்கும் சொய்ங்கன்னு.
இது பறக்குது,
ஏழை
வெடிக்காது.
மாமா வைக்கிறத பாரு, கீழே சாயுது.
எப்பா இப்ப பறந்துட்டு இப்படி ஜமுங்குன்னு வரப்போகுது.
மாமா வைக்க தலையில வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது போகாது, அவ்வளவுதான்.
எப்படி நில்லு, இப்படி நில்லு.
இது நல்லா வெடிக்கு, ரொம்ப நேரம் வெடிக்கும் நல்லா.
தள்ள விட்டாங்கடா சச்சா.
ஏ சுந்தர், ஏ இங்க வா சுந்தர்.
சைடுல வை.
அதான் வந்து நிக்குது பாரு. அதுக்கு வந்துடாம
வராது.
ஏ சுந்தர் விடு விடு விடு.
மவுத்து மேல இதெல்லாம் இந்த பொறி பொறியா வர்றது
இது வந்து இதான் புஸ்வானா மாதிரி தான் அதுவும்.
வைக்கலாம். இதை முடிச்சு
இங்க பாரு தர்சம்மா.
அங்கே பாரு.
ஏ வெடிக்கு. சும்மா.
வாங்க வாங்க.
பறக்கிற மணிக்கே இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஒன்று ரெண்டு டொமால வெடிச்சிரும்.
சத்தம் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ.
இதுதான் ரொம்ப நேரம் இருக்கும்.
ம். அங்க
ம் எல்லார் வீட்லயும் வெடி இருக்கும்பா.
இன்னைக்கு எல்லார் வீட்லயும் தீபாவளிமா.
எல்லாரும் வெடிப்பாங்க தீபங்க.
ஓ.
நமக்கு ஓஞ்சில வெடி இருந்துச்சு, அவ்வளோ காப்பி செய்யுது. நல்லா இருக்குங்க.
ஏ தள்ளுமா.
ஆமா, வெடி இல்ல.
வெடியில திரி
பஸ் போ, பஸ் போய் போ.
பஸ் போகுது.
ஆமா.
என்னப்பா? இப்ப அடுத்து பாரு.
முடியும் போது அதுக்கப்புறம்
ரெண்டு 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 மூணு இதுதான் மூணு, இதுதான் மூணு. ஆ, அடுத்து ஆ
இப்ப அடுத்து வரும் பாரு, அடுத்து வரும் பாரு, அதுவே வரும். வந்துருச்சு.
போதும் போதும்.
ஆகி போச்சு.
திரி போச்சு.
வேண்டாம்,
கை பிடிக்கிறதாவது கை வெடிச்சுச்சுன்னா அது
அதுதான் பயமா.
அதுக்கு தான் அந்த பஸ் பின்னாடி.
போனே சார்.
ம்.
போனை
கையில ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன
பாரு பாரு.
பாப்போம் என்ன ஆகுதுன்னு.
இரு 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 இரு
வெடிக்காது,
இரு, முடியட்டும்.
ஐயோ வேணாம்.
தேவையில்லாத வேலை.
ஐயோ கடவுளே.
கை ஒன்றும் ஆகாதுதான் நினைக்கிறேன்.
அந்த சைட்லயா? ஏய்.
போட்டுங்க போடுங்க போட்டுங்க.
யார் இங்க அப்படியே மலை மலை பார்த்தல பாரு அப்பா, வெடிச்சிரும்பா.
கேஸ் பத்த வச்சாச்சு. அது என்னமோ பணம் இருக்கு உள்ள, வெடிக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியல.
வெடிக்காத.
ஆமா, ஏதோ செதறும் போல. கம்பி மத்தாப்பு தான்.
இந்த பத்த வைக்கலாமா?
பிளாஸ்டிக் அது.
ம்,
இருங்க இருங்க அண்ணி.
இதா இருக்காப்பா.
அதான்
ஆ
கொஞ்சம்
சிலிண்டர்கார பொய் சொல்லியிருக்கான். சிலிண்டர் ஆபீஸர் இருக்கான் அண்ணி சொல்றாங்கல்ல.
சரி, எங்க
ஏங்க பாரு, புகை, ப்ளூ கலர் புகை.
இப்பதான் போனேன் முரம்புக்காரு. என்ன திருப்பதி என்ன மாமா?
மரம்புலியா?
மேல இங்க லைட் இங்க இருக்கு.
ஏ தசா, இப்ப பாரு, மாடி மேல போய் வெடிக்கும்டா அந்த வெடிடா. மேல போய் வெடிக்கும் பாரு. ஒன்றும் இல்லைம்மா. நெசி கொஞ்சம் தள்ளிக்கோங்க. நெசி தள்ளிக்கோமா. ஓகே, ராக்கெட்டு மாதிரி போகுதா?
கீழே
ம், ஆத்தாடி ஆத்தாடி அம்மாடி.
விடு விட்டுங்க.
அழகான மயில், அழகான மயில், அழகான மயில்.
என்ன நாலா பக்கமும் பிடிக்கல.
ஏன் எல்லா சைடும் வைக்கணுமோ? வா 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 வா, வந்துரு. வந்துரு வந்துரு, வா வா வா. தர்சா இங்க பாரு, வந்துரு, வா வா, ஓடி வா, ஓடியா.
நீ தள்ளி நின்னு மேல போயிருக்குது.
யா வாவ்,
அப்படியே இறங்கும் பாரு கீழே. சல்லுன்னு போயிடுச்சு.
இந்த
எம்மா, ஏ டபுள் ஷாட்ரா.
ஏச்சு இந்த வீடியோ எடுக்க. ரசா இங்கே பாரு வா. ஏச்சி கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்துரு.
விடு ஓடு.
அந்த மாதிரி ஹைட்டா போய் வெடிச்சா அம்மா இவ இத பார்த்ததும் ஓடிடுவான் பாரு பயந்து. எம்மா பைரவ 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 பைரவ. எம்மாடி
பைரமுதே சேட்டை விட்றாள். ஆமாப்பா,
என்ன
பறந்து போயிடும் பாருங்க.
தேவரையோடு சும்மாவா
தேவரையா வீடா?
மேடம்
ஏலே
பைரவா அவன் பக்கத்துல வரான். இங்க ஒரு வீடியோ எடுக்க பாரு. எப்படி தெரியுது பாத்தியா?
அவன்
என்ன பிடிக்க மாட்டேங்குது?
வச்சு தள்ளிக்கோ
நமக்கு
சுந்தர், தள்ளு தள்ளு லட்சு.
பிடிச்சி மேலே வந்துடுது.
இங்க பாரு.
யார் பஸ்ஸு?
Happy Deepavali.
கம்பங்க வச்சு
ஏய் சூப்பர்,
ஏய்
கையில் விட்றாம
பரவாயில்ல பரவாயில்ல.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப நேரம்
உள்ள இருந்து போவோம்.
கப்பல் அடிச்சிருப்படி.
அவ்வளவுதானா?
அடே அப்படிதான் அங்கே அடிச்சிச்சு தண்ணி. அது வெளில குடிக்கல ஒழுங்கா.
மச்சா
இங்க
அவ்வளவுதான், அது இல்ல ஒரு
அது உள்ள போயிடுச்சு.
ஏய்
கண்ணில் விட்டாங்க.
இந்த படி அப்பா, இந்த படி பொட்டு வலி.
தள்ளு தள்ளு சுந்தர். ஏன் இங்க வரைக்கும் வந்துருச்சு. ஆமா சந்திரமாமா இப்படி இங்க பட்டுருச்சு. அந்த தடம் இருக்குமே அவனுக்கு இன்னும்.
என்ன இருக்கு?
Happy Deepavali.
Happy Deepavali.
அவ்வளோதான்.
Happy
சர்ச்சா ஆட்டோட தம்பி இருக்கு.
ஆட்டாதம்மா. வா வா தள்ளு.
போன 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 தம்பி தம்பி பாப்பா விட்டு கூட.
அப்படி அப்படி வா, அப்படி வை. வா லட்சம் இப்படி வா.
happy Deepavali.
ஏ விட்டு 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 ஏய் விட்டு விட்டு அம்பிட்டு வா.
பிடிச்சுக்கோ. தூக்கு மாமா அப்படியே.
Happy Deepavali Baba.
ஏன் ரொம்ப வரும் அங்க இரு.
Happy Deepavali.
வச்சிருப்போம். ஏ தள்ளி நின்னு அருளு வையி, நீ வையி.
வை வை, சும்மா பயப்படாம வை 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 வை, பயப்படாம பயப்படாம, நீ
ஆ
எனக்கு தம்பி வச்சாங்க
மழை பெய்யுது இன்னைக்கு. ரொம்ப ஹைட்டு போகும்னு நினைக்கிறேன்.